இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். யோவான் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஆலன் கார்டினருக்கு மிகச் சிறு வயதிலேயே வீர தீர செயல்கள் புரிவதில் மிகுந்த விருப்பம். கடற்படை பயிற்சியில் கலந்து கொண்டு கப்பற் தலைவனானார். உலகின் பல நாடுகளுக்கும் கப்பற் தலைவன் என்ற பொறுப்பில் சென்று வந்தார். ஒரு சமயம் கப்பற் பயணத்தில் பசிபிக் தீவுகளில் ஒன்றான தஹிதி தீவில் தங்க வேண்டியது இருந்தது. இது முற்றிலும் சிறந்ததாக காணப்பட்டது. தியாக சிந்தையோடு பணியாற்றிய மிஷனரிகளே இதற்கு காரணம் என்பதை அறிந்த அவரின் உள்ளம் மிஷனரி பணி செய்ய ஆவல் கொண்டது. ஆண்டவரின் அழைப்பை உறுதி செய்து கொண்ட அவர் 1838ஆம் ஆண்டு தன் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் தென் அமெரிக்காவின் தென்கோடியில் உள்ள மிலேச்சே இன மக்களிடம் சென்றார். 14 நாட்கள் மேடு பள்ளங்கள் நிறைந்த பாதைகளையும் ஆறுகளையும் கடந்து சென்றார். தான் பணி செய்ய வேண்டிய இடத்தை அடைந்த அவருக்கோ பெரும் ஏமாற்றம். அந்த இன தலைவன் அவர்களை உள்ளே விட அனுமதிக்கவில்லை. 4 முறை அவர்களின் பிரயாசம் வீணானது. அவர்கள் தங்கள் நாடு திரும்பும் நிலையும் ஏற்பட்டது. ஆலன் சோர்ந்து போய் அமைதியாக இருக்கவில்லை. தன் நண்பர்கள் 7 பேருடன் மீண்டும் தனது மிஷனரி பயணத்தை தொடங்கினார். ஆனால் பாதி வழியிலேயே அவர்கள் கப்பல் சேதமடைந்தது. எனவே அருகில் உள்ள தீவில் தரையிறங்கினார்கள். நிவாரண கப்பலுக்காக செய்தி அனுப்பியும் எவ்வித பதிலும் இல்லை. ஆகாரம் எல்லாம் தீர்ந்து போய்விட்டது. பட்டினியாயிருந்தனர். இறுதியில் அவர்களை ஸ்கர்வி என்னும் நோய் தாக்கியது. ஒருவர் பின் ஒருவராக குழுவினர் அனைவரும் மரித்து போய்விட்டனர். கடைசியாக 1851ஆம் ஆண்டு ஆலன் கார்டினரும் தன் பயண குறிப்பை எழுதி வைத்துவிட்டு ஜீவ புஸ்தகத்தில் பெயரை பதிக்கும்படியாக பரலோகம் சென்றார். 20 நாட்களுக்கு பின் வந்த நிவாரண கப்பல் அவர்கள் மரித்திருப்பதைக் கண்டு, அவர்களின் தியாகத்தை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். ஆம், என கருமையானவர்களே, அவருடைய இறுதி டைரி பதிவுகளின்படி கடைசி பதிவு செப்டம்பர் 6, 1851 அன்று கார்டினரின் கையில் கிடந்தது. அவர் சிறிது தண்ணீர் எடுக்க வெளியே செல்ல முயன்றதாக தெரிகிறது. அவரது உடல் கடற்கரையில் கண்டெடுக்கப்பட்டது. அவரது நாட்குறிப்புகள் கடற்கரையில் சிதறி கிடந்தன. இவர்களது நாட்குறிப்பில் எழுதப்பட்ட செய்திகள் இங்கிலாந்து மற்றும் பிற இடங்களில் உள்ள கிறிஸ்தவர்களை உற்சாகப்படுத்தியது. மரண வேளையிலும் அவரும் அவரது குழுவினரும் எழுதிய நாட்குறிப்பில் இருந்தவை இவை.
நான் இரவும் பகலும் மணிக்கணக்காக மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறேன். தூங்கினாலும் விழித்திருந்தாலும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு மகிழ்ந்திருக்கிறேன். மொழியின் திசை காட்டிகள் இங்கே இல்லை. இரவும் பகலும் நான் இங்கே படுத்து கொண்டிருந்த போது, ஆம், உலகத்திற்கு தெரியாத ஒரு உலகம் இங்கே இருக்கிறது. நான் இங்கே வாழ்கிறேன். என் எண்ணங்களை வைத்திருக்கிறேன். என் பாசங்களை நகர்த்துகிறேன். ஆண்டவர் உண்மையில் என் படுக்கையை சுற்றி இருக்கிறார். வீட்டில் உள்ள என் அன்புக்குரியவர்கள் அனைவரும் இந்த வரிகளை எழுதிய இரவில் நான் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தேன் என்றும் உறுதியாக நம்பட்டும். பரலோகம், அன்பு, கிறிஸ்து, அதாவது தெய்வீக விஷயங்கள் மட்டும் என் இதயத்தில் இருந்தன. ஜூன் மாதம் தனது பிறந்த நாளில் கார்டினர் எழுதியிருந்தார், நான் இங்கே மயங்கி விழுந்தாலோ அல்லது இறந்தாலோ, ஓ ஆண்டவரே, நீங்கள் மற்றவர்களை எழுப்பி இந்த மகத்தான அறுவடை வயலுக்கு அதிக வேலையாட்களை அனுப்ப வேண்டும் என்று நான் உங்களிடம் கெஞ்சுகிறேன் என்று எழுதியிருந்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் விதைக்கப்பட்ட விதைகள் முளைத்து கர்த்தருடைய மகிமைக்காக ஏராளமான அறுவடைகளை கொடுக்கட்டும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, மிஷினரிகள் விதமாய் கர்த்தாவே உணவு இன்றி கர்த்தாவே அப்பா கைவிடப்பட்ட நிலைமையிலும் கூட ஆண்டவரே கர்த்தரை கர்த்தாவே உறுதியாய் பிடித்து கொண்டு உம்மை மறுதலிக்காமல் ஆண்டவரே அப்பா தங்கள் ஜீவன் போகிற வரையிலும் கிறிஸ்துவுக்காக அவர்கள் வாழ்ந்ததை ஆண்டவரே நாங்கள் பார்க்கும்போது ஆண்டவரே எங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட பக்தி வைராக்கியத்தை இந்த நாட்களிலே என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட ஆண்டவரே உம்மை மறுதலிக்கிற கர்த்தாவே இந்த நாட்களிலே ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் மேலே ஆழமான அன்பை என் தேவனீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.